வணக்கம். இது கார்த்திகை மாதம். இந்த மாதத்தில் பொதுவாக நம்ம வீடுகளெல்லாம் விளக்கேற்றது வழக்கம். ஏன்னா இந்த கார்த்திகை மாதங்கிறது மிக மிக புனிதமானது. கார்த்திகை மாதம் முழுவதும் தீபம் விளக்கேற்றி வழிபட்டால் நினைத்த காரியத்தில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது ஐதீகம். அதுவும் திருக்கார்த்திகை அன்னைக்கு எல்லா வீடுகளையும் வரிசையாக தீப அலங்காரம் செய்கிறது நம்முடைய வழக்கம். இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, மகாலட்சுமி இல்லத்தில் குடியேறுவாள் அப்படின்னு நம்ம சாஸ்திரங்கள் சொல்லுது. கார்த்திகை தீபம் அப்படின்னாலே தீபங்கள் நிறைய ஏற்றுறது தான். அதுக்காக என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு நாளும் விளக்கு ஏற்றணும். மாலை நேரத்தில் முன் வாயிலில் அல்லது உங்களுடைய தலைவாயிலில் இல்லை எந்த வாசல்லலாம் விளக்கு வைக்க முடியுமோ அங்கெல்லாம் விளக்குகள் வைக்கலாம். வீட்டில் பழைய அகல் விளக்குகள் இருந்தாலும் வருஷ வருஷம் எல்லா விளக்குகளையும் வாங்க முடியலனாலும் ஒரு சில புதிய விளக்குகளையாவது வாங்கி விளக்கேற்ற வேண்டும். சரி, பழைய விளக்கு இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னா, பழைய அகல் விளக்கு இருந்ததுன்னா நல்லா கொதிக்கிற நீரில் போட்டு அதை ஊற வச்சு நல்லா எண்ணெய் பிசுக்கு போக கழுவி அதை புதுசு மாதிரி வச்சு பயன்படுத்தலாம். புதிய அகல் விளக்கு வாங்குனீங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் நீர் நிரம்பிய ஒரு பாத்திரத்துக்குள்ளே அந்த விளக்குகளை போட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வைக்கணும். அப்படி ஊற வச்சா என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம எண்ணெய் ஊற்றும் போது எண்ணெய் வந்து கசியாது, விளக்கு நல்லா தயாராகி இருக்கும். அந்த 4 மணி நேரம் கழித்து விளக்குகளை நல்லா தேய்ச்சி கழுவணும். கழுவுனதை நல்லா காய வைக்கணும். வெயில் படுற இடத்துலையோ இல்லை மின்விசிறி இருக்கிற இடத்துலையோ வச்சோம்னா காய்ந்துடும். அந்த காய்ந்த மண் அகல் விளக்குகளை எடுத்து சந்தனம் குங்குமம் வைக்கணும். அப்படி வச்சா விளக்கு வந்து மங்களகரமாக இருக்கும். திரி போடுற இடத்துல வைக்காமல் அதுக்கு இடைப்பட்ட இடங்கள்ல மண் சந்தனம் குங்குமம் வைக்கணும். எல்லா தீபங்களையும் நெய் ஊற்றி விளக்கேற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா காமாட்சி விளக்குலையோ இல்லை குத்து விளக்குலையோ நெய் ஊற்றி தீபம் ஏற்றுறது நல்லது. இல்லை சாமிக்கு பக்கத்தில் வைக்கக்கூடிய ஒரு அகல் விளக்கு தானே வைக்கிறேன்னா அதில் நெய் ஊற்றி ஏற்றுங்க. நெய் ஊற்றி ஏற்றுறது நல்லது. நெய் ஊற்ற முடியல நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றலாம். தீபம் ஏற்றினதுலேருந்து தீபம் குளிர வைக்கிற வரையிலும் விளக்கில் எண்ணெய் இருந்துக்கிட்டே இருக்கணும். அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. விளக்கை குளிர்விக்கும் போது கைகளாலேயோ இல்லை வாயால் ஊதியோ அதை குளிர்விக்கக்கூடாது. ஒரு பூவால் எடுத்து விளக்கை குளிர்விக்கலாம். இல்லை பூ இல்லை, நான் இன்னைக்கு பூ வாங்கலை, இப்போ விளக்கை எப்படி குளிர்விக்கிறதுனா மெதுவாக திரிய உள்ளே இழுத்து எண்ணெயோடு அது கலந்து போய் அப்போ விளக்கு குளிரணும். அப்படி விளக்கை குளிர வைக்கிறதுக்கு முன்னாடி திரியோட அடிப்பகுதியை ஓம் சாந்த சுரூபினியே நமகா அப்படின்னு சொல்லி பின்புறமாக இழுக்கணும். அப்போ தான் அந்த தீச்சுடர் சிறிது சிறிதாக குறைஞ்சு திரி வந்து எண்ணெயில் அமிழ்ந்து தீபம் வந்து குளிரும். இப்படி செய்கிறது தான் வழக்கம். இப்படி செய்து விளக்கேற்றினால் வீடுகளில் மங்களம் விளங்கும், மகாலட்சுமி குடியேறுவாள் அப்படின்னு சொல்லி நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுது. ஸோ இந்த திருக்கார்த்திகை மாதத்தில் எல்லா வீடுகளிலும் இதுபோல் நம்ம விளக்கேற்றுவோம். நன்றி, வணக்கம்.
Take it like it.